கலியுகத்தில் மக்கள் கலிபுருஷன்கிட்டேருந்து தப்பிக்கணும்னா ஒரே ஒரு வரி அவ தாரக மந்திரமாக வச்சுட்டா போதும். பஞ்சமா பாதகங்களை தொட்டவனும் கெட்டான், பகவானோட நாமத்தை விட்டவனும் கெட்டான். அவ்வளோதான். எவன் ஒருத்தன் பகவானோட நாமங்களையும் பகவானோட அந்த திவ்யமான மகாத்மியங்களையும் விட்டுட்டு தன்னை இழிநிலைக்கு கொண்டு போகக்கூடிய பஞ்சமா பாதகங்களை தேடி ஓடுறானோ அவனுக்கு கை மேல தண்டனை கலியுகத்தில் அப்பப்போ அப்பப்போ கிடைச்சிடும். இன்னொரு ஒரு சௌகரியமும் இருக்கு கலியுகத்தில். எல்லாரும் சொல்லுவா, கலியுகத்தில் நல்லதுக்கே காலம் இல்லை, நல்லதுக்கே இப்படி கதி இல்லாமல் இருக்கே அப்படின்னு எல்லாம் புலம்புவா. ஆனால் ஒரு விஷயம், மற்ற யுகங்கள்லையாவது கால நேர அளவுகள் நிறையா இருக்கும், அதாவது பீரியட் ஆஃப் டைம்.